அன்பிற்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எச்சரிக்கையா இருங்க, பொறாமை குணத்திலிருந்து உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு. ஏன் தெரியுமா? நெருப்பு எவ்வாறு விறகை எரித்து சாம்பலாக்குகிறதோ அதுபோல இந்த பொறாமை குணம் இருக்கிறதே உங்களுடைய நற்செயல்களை எல்லாம் பாழ்படுத்தி விடுகிறது, சாம்பலாக்கி விடுதுன்னு சொல்லுவாங்க. ஆக அன்பிற்குரியவர்களே, பொறாமை இருக்கிறதே அது உடம்புல இருக்கிற ஆரோக்கியமான அந்த உறுப்புகளை தாண்டி ஈர புண்ணுல மொய்க்கு ஈ போல ஒருத்தன் மனசுல பொறாம உணர்வு வந்துருச்சுன்னு சொன்னா அவன் என்ன செய்வான்? அவன் ஓய்வு கொள்றதே இல்லை. நெருப்பை கூட அணைச்சிடலாம், ஆனா இந்த பொறாமை என்னும் வெறுப்பை ஒருபோதும் அணைக்க முடியும், அணைக்கவே முடியாது. அன்பிற்குரியவர்களே, ஒரு இன்ஜினியர் ஒரு டாக்டரை பார்த்து பொறாமப்படுறதில்லை, ஒரு டாக்டர் ஒரு வக்கீலை பார்த்து பொறாமப்படுறதில்லை, ஒரு வக்கீல் இன்னொரு இன்ஜினியரை பார்த்து பொறாமப்படுறதில்லை. ஆக அன்பிற்குரியவர்களே, அதே நேரத்துல பொறாம பிடிச்சவன் இருக்கிறானே அவன் என்ன செய்யறான்? ஆஹ் பக்கத்து வீடு, பக்கத்து கடை, இப்படி பக்கத்து வயல், அங்க அது மாதிரி இருக்கிற எல்லாமே அவனுக்கு ரொம்ப பசுமையா தெரியும், செழிப்பா தெரியும். அதனால இவன் கதி கலங்கி போயிடுறான். அல்லாஹ் பாதுகாக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்ட பொறாமையை பற்றி எச்சரிச்சிருக்கிறாங்க. பொறாமை என்ன செய்யும்? தன்னையே சுட்டு கொன்று விடும். இரும்பு துருவை சீரழிப்பது போல பொறாமை அதை பிடித்தவனை சீரழிக்கிறது அப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொறாமையிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வோம்.